மனுஷன் மனுஷ பாஷைய பேசுறான், புரியுது. மிருகங்கள் மிருக பாஷைய பேசுறாங்க, புரியுது. ஆனா எப்படி வந்து ஆவிக்குன்னு என்ன பாஷை இருக்கும்? இறந்துட்டா இந்த உடலை விட்டு அந்த
இல்லை, காம்பன்சேஷனுங்கிறது இருக்கும். நம்ம ஆவிகளுக்கு இந்த மொழி தான், இந்த பாஷை தாங்கிறது கிடையாது. காத்துக்கு எல்லா பாஷையும் அக்செப்டட், எல்லா மொழியும் அக்செப்டட். கிராவிட்டி பவர்ஸுங்கிறது அதுங்களுக்கு இருக்கும், அது நடக்கும்.
சரி மேடம், இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த ஆணவ கொலை கவிந்து சொல்றாங்க இல்லையா? சோ அது வந்துட்டு கொலை பண்ணிட்டாங்க, வெட்டிட்டாங்க. இப்ப அவரை கூப்பிட்டா அவர் வந்து பேசுவாரா?
அவங்க பிளட் ரிலேஷன் யாருன்னா வந்து உக்காந்து கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நினைச்சா கேட்கலாம். வரும்.
ஒவ்வொரு பொண்ணையும் அநியாயத்துக்கு கொலை பண்ணி போடுறானுங்க, ரேப் பண்ணி போடுறானுங்க, என்னென்னமோ பண்றாங்க. அந்த பெண்கள்லாம் வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் எடுத்து அதுங்கெல்லாம் போய் கொல்லலாமே.
பணம் இருக்கிறவன் தான் அந்த செயல்களும் செய்யறான், இந்த மாதிரி விஷயங்களையும் தப்பிக்கிறான். அந்த ஆன்மா அப்படி கட்டு போடலன்னா, அவனை அழிக்காதானா சேலஞ்ச் பண்ற, கண்டிப்பா அழிக்கும்.
ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க, இயற்கை மரணமோ இல்ல தள்ளி விட்டாங்களோ அது நமக்கு தெரியல. இப்ப அந்த அம்மாவோட ஆத்மா வச்சு நாங்க பேசுறோம் பேசுறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த அம்மாவோட ஆத்மா வர வச்சு பேச முடிஞ்சா அந்த சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைக்கு சொல்யூஷனா இருக்குமே.
உலகத்துக்கு, உலகத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க, நல்லா வாழ வச்சிருக்காங்க. ஏன் தெய்வம் அவங்க மரணத்தை அப்படிதான் குறிச்சிருக்கலாமே. போயிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் எடுத்துக்கலாம்ல, அவர் வந்து நேசிச்ச மனைவி, சின்ன குட்டி குழந்தை, அவரை கொடூரமா வெட்டி கொன்னாங்க இல்லம்மா.
ஆ ஆ ஆ
இப்ப அவரது வந்து பிரேதாத்மாவா எடுத்து வெட்டினவங்களை பழி வாங்கலாமே.
வாங்கோ. அவங்க மனைவி வந்து நின்று நாம கிட்ட வந்து அவரை அவரோட ஆன்மா என்ன பண்ணியிருக்காங்கோ அது விடுதலை செஞ்சு தர சொல்லட்டும். அவர் கேஸ்ல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி வச்ச மாதிரி அவர் அழிச்சு காட்டலைன்னா அது இந்த தொழிலுக்கே சேலஞ்ச் பண்ணி விட்டுறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து புதுக்கோட்டையை சேர்ந்த மாந்திரீக ஸ்பெஷலிஸ்ட் மற்றும் தாந்திரீக ஸ்பெஷலிஸ்ட் நசீமா அம்மா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆவிகள் ஆவிகள் இருக்கா இல்லையான்றது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னே சொல்லலாம். ஆவிகள் இருக்கு அப்படின்னு தான் நீங்கெல்லாம் சொல்வீங்க. ஆவிகள்ல எத்தனை வகை இருக்குங்க?
ஆவிகள்ல வந்து நம்ம அவங்க இறக்குற தன்மைகள் வச்சு மாறுபடும். ஒரே மாதிரி ஆவிகள் இருக்கவே இருக்காது. ஓ சில ஆவிகள் வந்து நான் எனக்கு உடலே இல்லை, எனக்கு யார் யார்கிட்டையாச்சும் தொடரும் நான் கொள்ள முடியுமா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஆவிகள் இருக்கு. அந்த மாதிரி ஆவிகள் சில பேருக்கு உதவி இருக்கு, உதவி பண்ணியிருக்காங்க.
ம்.
ஓகே, இன்னும் சில ஆன்மீகள் ஆவிகள் வந்து அகோரமான பழி வாங்கும் குணத்துல அலையும் ஆவிகளும் இருக்கு. அந்த ஆவிகள் தான் அதிகபட்ச ஆக்சிடென்ட்டுகள் நடக்கிறது, நான் பிரேக் அடிச்சேன் நிற்கவே இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறது, திடீர்னு தீ பிடிக்கிறது, இல்லை வேற நான் சும்மா தான் நடந்து போயிட்டு இருந்தேன் மேடம் விழுந்துட்டேன் தள்ளி விட்டுருச்சு ஏதோ அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த ஆவிகள் பண்ணும்.
ம்.
இன்னும் சில ஆவிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது ரெண்டுக்குமே கான்வர்சேஷன் இல்லாமையே அந்த ஆவிகள் தனிப்பட்ட ஒரு குணாதிசயங்களால இருக்கும். ஓகே, அப்போ ஒருத்தர் மேல ஒரு ஆவி இருக்குன்னா அதுக்கு என்ன குணம் இருக்கு, அது என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம்.
ஈஸி. ஓகே. இப்ப நீங்க சொல்றீங்களா ஆவிகள்ல கூட இத்தனை வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஆவிகள்ல வந்து எனக்குன்னு யாருமே இல்லை, எங்களை பத்தி நினைக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடிய இந்த ஆவிகள் வந்து உதவி இருக்கு அப்படின்றீங்களே, என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அது உதவி இருக்கு?
இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட கிளைண்ட் ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணார். என்னன்னா, மிட் நைட்டில் அவர் வந்து மெயின் ரோட்டில் வந்துகிட்டு இருக்காரு ஹைவேஸில். ஓகே, ஹைவேஸில் வரும்போது ஃபுல்லாக இருட்டாக இருந்திருக்கு, லைட்ஸ் எல்லாம் இல்லை. அவருக்கு அந்த அந்த இடத்துல அவரோட வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்று போகுது. திடீர்னு நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா, பின்னாடி வேகமாக ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு. என்னென்னா ஜஸ்ட் மிஸ் ஆக்சிடென்ட் ஆகணுங்கிற டைமில் அந் அந்த வித்தின் செகண்ட்ல யாரோ ஒருத்தர் அவரை இப்படி தூக்கி இப்படி சைடில் நிப்பாட்டுறாங்களாம். புரியுதுங்களா நான் சொல்றது? அவரை தூக்கி அங்கேருந்து தூக்கி வேற சைடில் நிப்பாட்டுறாங்க. அடுத்த செகண்ட் பார்த்தா வண்டி நொறுங்கி போச்சுங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு நம்ம நம்ம இறந்துட்டோம், இவனை இந்த உடலை விட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு உதவி செய்யக்கூடிய ஆன்மாக்களும் இருக்கு.
ஓகே.
ஓகே, இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஒரு பாதையில் வந்து காட்டு மலைப்பகுதியில் மூலிகைகள் தேட போயிட்டோம். மூலிகைகள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரு அந்த மலைவாழ் மக்கள் கர்ப்பிணி பெண்ணு, ஓகேங்களா, நிலமாத கர்ப்பிணி. அவங்க வந்து டாக்டர் கிட்டெல்லாம் போக முடியாது, கிளினிக் பக்கத்தில் கிடையாது, பல மலைகள் கடந்து தான் டாக்டர் பார்க்க போகணும். புரியுதுங்களா? இப்போ நாங்கள் எல்லாம் மூலிகை பறிக்க போயிட்டோம். இந்த அம்மா வந்து பிரசவ வலி வந்து ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே உக்காந்துருச்சு. அந்த அம்மாவுக்கு யாரையும் கூப்பிடக்கூடிய தெம்பு கூட இல்லை. நாங்கள் மூலிகை பறிச்சுட்டு வர்றதுக்குள்ள அந் அந்த பிள்ளைக்கு பிரசவம் ஏதோ ஒரு ஆன்மா பார்த்துருக்கு
எப்படிமா அது?
பார்த்துருக்கு. அந்த பிள்ளை க அம்மா நான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் என் வயிற்றை அமுக்குனது தெரியும். குழந்தை வெளியில் வந்துருச்சு, தொப்புள் குடி கட்டாயிருக்கு, குழந்தை அந்த பிள்ளையோட பக்கத்தில் மடியில் இருக்கு. இதை நம்ம சொன்னால் என்ன சொல்லுவாங்க? அதுவே இல்லை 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 ஆஹ் உருட்டு அவங்க அந்த பொண்ணே பண்ணியிருக்கோம், அதுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க.
உருட்டு, நல்லா உருட்டுன்னுவாங்க.
சரி,
ஏன் மேடம் ஒரு டவுட், இப்போ மனுஷன் மனுஷ பாஷைய பேசுறான் புரியுது, மிருகங்கள் மிருக பாஷைய பேசுறாங்க புரியுது. ஆனா எப்படி வந்து ஆவிக்குன்னு என்ன பாஷை இருக்கும்? இறந்துட்டா இந்த உடலை விட்டு அந்த ஆவி போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கு என்ன மொழி கிழி ஒண்ணுமே இல்லை, அது ஒரு இதாவே போயிடுது. அப்ப அதுங்களை எப்படி வந்து பேசுறது அதுங்களுக்கு புரியும்?
இல்லை காமன்சேஷனுங்கிறது இருக்கும். நம்ம ஆவிகளுக்கு இந்த மொழி தான் இந்த பாஷை தாங்கிறது கிடையாது. காற்றுக்கு எல்லா பாஷையும் அக்செப்டட், எல்லா மொழியும் அக்செப்டட். அது புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அதுங்களுக்கு இருக்கும். கிராவிட்டி பவர்ஸுங்கிறது அதுங்களுக்கு இருக்கும், அது நடக்கும். அதனால நம்மகிட்ட அது ஆர்குமெண்ட் போ போகக்கூடிய விஷயம் கிடையாது.
ஏன் மேம் இப்ப நம்ம உயிரோட இருக்கோம்னா நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கும், இறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு என்ன இருக்கும்? ஒண்ணுமே தெரியாதே.
அதுதான் சொல்கிறேனே, நம்மளுக்கு அது மைண்டில் என்ன வச்சுக்கிட்டு இறந்துருக்கோமோ அந்த மைண்ட் சென்ஸில் தான் அது இருக்கும். அது ஒரே மைண்ட் சென்ஸ் தான் அது இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ விலங்குகளுக்கு கூட வந்துட்டு ஆவிகள் இருக்கு, அதுவும் கூட செத்தா அதுங்களுக்கும் உயிர் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனையோ நாய் வந்து அடிச்சு கொல்றாங்க, எத்தனையோ நாய் வந்து நோய்வாய்ப்பட்டு சாவுது, ஆக்சிடென்ட் ஆகி சாவுது. அப்ப அந்த ஆவியெல்லாம் வந்து ஏன் வந்து இன்னொரு ஆவி மேல ஏற மாட்டேங்குது?
இல்லைப்பா, சில எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ மிருகம் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கு நான் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிளுங்கிறத விட தேடி இருக்காங்க, தேடுதலுங்கிறது இருக்கு. ஒரு வீட்டு நாய் வந்து அந்த முதலாளி ஒரே ஒரே ஒரு பர்சன் தான், அவர் இல்லாமல் அதுக்கு உணவு கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. இது என்ன பண்ணிடுறாரு, வீட்டில் சோறு போட்டு வச்சுட்டு இவர் கிளம்பி வெளியில் போயிட்டாரு. லாக்கில் இருக்குது, டோர் லாக்கில் இருக்குது. போனவர் விபத்தில் இறந்து போயிட்டார். ஓகேவா, விபத்தில் இறந்துட்டார். திருப்பி அவர் வந்தால் தான் இதுக்கு உணவு. ஏன்னா தனிமை தானே, அவர் தனி மரமாக இருக்காருன்னு தான் இதை வச்சுக்கிட்டாரு. இதுக்கு அந்த ஆன்மா வந்து டெய்லி சோறு போட்டுக்கிட்டு இருந்திருக்க. எதுக்கு?
நாய்க்கு.
நாய்க்கு. அப்போது நாய் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஒரு நாள் எப்படியோ அந்த யாரோ ஒருத்தர் வர்றாங்க, டோர் திறக்கிறாங்க, காப்பாற்றப்படுது. ப்ளஸ் அது அவர் எங்கே இறந்துருந்தாரோ அங்கே போய் அதுவும் இறக்குது, தன்னோட உயிர் தியாகம் பண்ணுது. அப்போ என்ன ஆச்சு, அது அந்த அளவுக்கு வந்து அவரை உணர்ந்திருக்கு.
ஓகே, அவர் இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அந்த வாயில்லா ஜீவன் உணர்ந்திருக்கு. அதான் அதோட ஆத்மாவா வந்து அது உடல் விட்டு பிரிஞ்சா இவரோட நான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு.
இப்போ எத்தனையோ பேர் வந்து வீட்டை விட்டு வெளியில போவாங்க, கடைக்கு போயிட்டு வரேன், சாப்பாடு வாங்கிட்டு வரேன், வேலைக்கு போறேன், எப்படியோ சொல்லிட்டு வெளில போறப்போ ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த இறக்குற தருணத்துல என்ன நினைச்சாங்களோ, பொண்ணை நினைச்சாங்களோ, பையனை நினைச்சாங்களோ, மனைவியோ, இப்போ அவங்களுக்கும் வந்து அது ஒரு தீராத ஆசை தானே சடன் டெத் அப்படின்றது.
ஆமா ஆமா,
அப்ப அவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு போய் ஏன் அவங்க வந்து அவங்க இறந்த மீன் இறந்துட்டதுக்கு அப்புறம் அவங்க வீட்டாளுங்களை போய் ஏன் பாக்குறது இல்ல?
பாக்குறாங்க. நமக்கு அது உணர சக்தி இருக்கா பார்ப்பாங்க. அவங்க எங்கேயோ நின்று நம்ம நம்மளோட குரல் கேட்கமான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. எப்படியாச்சும் இவங்களை டச் பண்ணி நம்மளை ஃபீல் பண்ண முடியுமான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு அவர் இறந்துட்டாரு. மறதிங்கிறது இறைவன் கொடுத்துருக்கான் நம்மளுக்கு. கொஞ்ச நாள் அழுவோம், எல்லாம் பண்ணுவோம், மறந்துடுவோம். ஆனா இந்த ஆன்மாக்கள் எப்படியாச்சும் இப்போ திடீர்னு உங்க பக்கத்துல ஒரு தலகாணி நகருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதை ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்களா, சேடா ஃபீல் பண்ணுவீங்களா?
டக்குன்னு ஜர்க்கா ஃபீல் பண்ணுவேன் நான்.
ஜர்க்கா ஒரு பய உணர்வு வரும்ல, அந்த பய உணர்வுல தான் உங்களோட ஆன்மாக்கள் கிட்ட நீங்க பேசுறது இழந்துருவீங்க. அப்ப அவங்க என்ன நினைச்சிருப்பா நினைப்பாங்க, ஐயோ என்னை பார்த்தா என் பிள்ளை பயப்படுது, நானே பயம் பொறுத்திடக்கூடாது, அப்படிதான் விலகிடுவாங்க.
ஓகே, இப்போ ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா அந்த ஆன்மா எவ்வளவு நாள் லைவா இருக்கும்?
இவ்வளவுதான் விஷயம். இப்போ ஆயில் முடிஞ்சு இறக்குற ஆண்மக்கள் இருக்காது, அதுக்கிட்டேருந்து நம்மளுக்கு கொஷனு கிடைக்காது. அப்படிதான் நான் வந்து இப்போ ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளுக்கு அவங்ககிட்ட தொடர்பு கொள்ளணும். இப்போ இந்த மாதிரி ஏங்கக்கூடிய ஆண் மக்கள் நிச்சயமா அவங்க ஃபேமிலிக்கு நம்ம மூலியமா ஆன்சர் கிடைக்கும், ஆன்சர் கொடுக்கும்.
ஓகே, இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க நல்லா வாழ்ந்து இறக்குறாங்க, இயற்கை மரணமா இறக்குறாங்க,
வாழ்ந்துன்னு இல்லை, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு பதினோரு வயசு தான் ஆயுள் காலம் அப்படின்னாக்கா அந்த ஆன்மா கூப்பிட்டா வராது.
விதி. ஓகே, நீங்க சொல்றது இயற்கை மரணம், அவங்கள கூப்பிட முடியாது. ஆனா அகோர மரணம், கொலை, அகால மரணம், இது எல்லாமே கூப்பிடலாம் இல்லையா?
கூப்பிட்டா வரும், நம்மளுக்கு ஆன்சர் பண்ணும்.
சரி மேடம், இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த ஆணவ கொலை கவிந்து சொல்றாங்க இல்லையா? சோ அது வந்துட்டு கொலை பண்ணிட்டாங்க, வெட்டிட்டாங்க. இப்ப அவரை கூப்பிட்டா அவர் வந்து பேசுவாரா?
வரும் மேம், வரும்.
யார் கூப்பிடணும் இப்ப அவர்?
அவர் என்ன நினைக்கிற, அவங்க பிளட் ரிலேஷன் யாருன்னா வந்து உக்காந்து அவர்கிட்ட வந்து ஏதாச்சும் பேசணும், கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நினைச்சா கேட்கலாம், வரும்.
அகைன் இப்ப இதுலயும் ஒரு சந்தேகம் வருது மேம். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப வந்து இறந்துட்டாங்க, அதாவது அகால மரணமோ இல்ல அல்பாயுஸ்லயோ போயிட்டாங்கன்னா அவங்களோட ரத்த சம்பந்தப்பட்ட நபர்களை தான் கூப்பிட்டு நம்ம பேச வைக்க முடியும், கனெக்ட் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த ஆவி போய் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுலையோ இல்ல எதர்ச்சியா இன்னொருத்தவங்க மேல ஏறும்போது மட்டும் எந்த ஒரு ஃபேமிலி ஆள் மேல மேல மட்டும் எப்படி ஏறுது?
அது வீக்கான பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. எல்லாரும் வீக்காக இருக்க மாட்டாங்க. இப்போ எனக்கு ஏதோ இருட்டறையில் போ, ஒரு இருட்டறைக்குள்ளே நான் அந்த ரூமில் என்ன இருக்குன்னே தெரியாது. நான் டீனாக்கு என்ன சொல்கிறேன், டீனா அங்கே நீ போ, உள்ளே போ, ஆனால் ஒரு சோறு பக்கம் மட்டும் போகாத, அங்கே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ?
<laughs> நான் அங்கதான் போய் பார்ப்பேன்.
அங்கே தான் போய் பார்ப்பேன்.
<laughs>
அங்கே போனால் உனக்கு இடைஞ்சலானா என்ன பண்ணுவேன்?
தெரிச்சு ஓடி வந்துருவேன்.
ஆகுதுன்னு நான் சொல்லி அனுப்பிச்சிருப்பேன், டீனா அங்கே போனால் நீ மயக்கம் போட்டு விழுந்துருவ, அங்கே மட்டும் போகாத, வேற இடத்துல எல்லாம் சுற்றி வா அப்படின்னு சொல்லி அனுப்புனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். ஆ. திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஆ அதுதான் இருக்குன்னு நினச்சி உள்ளே போனேன்னா இருக்கு, இல்லைன்னு நினச்சி போனேன்னா இல்லை. அப்போ உனக்கு அந்த மனோதைரியத்தை முன்னாடியே நான் தரேன் இல்லையா?
ம்.
அங்கே கெட்டது இருக்கு போகாதட்டினா சொல்லிட்டேன், அப்போ நீ போக மாட்டேன், நான் பயப்படுவேன். ஏதோ மேடம் சொல்லியிருக்காங்க, ஏதோ விஷயம் இருக்கு. இதில் இன்னும் சில எப்படி சொல்றது, அடம் அடமெண்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏன் நான் போய் தான் பார்க்குறேன் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ. ஆமாமா, சில பேருக்கு அந்த ஆர்வம் அதிகம்.
அப்போ அவங்களுக்கு அது எக்ஸ்பிரஷனாக மாறும்.
ம்ஹும். இப்ப நீங்க சொல்றப்போ நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆத்மா ஏறாதுன்றாங்களே, இது உண்மையா?
மனோதைரியம், அது நம்ம ஆத்ம தைரியம்.
ஆ.
நம்ம நம்ம மனசை நம்ம விடுறோம், அது என்ன பண்ணிட போகுது அப்படின்னு நினைச்சோம்னா ஒன்றும் பண்ணாது. ஐயோ ஒரு ஒரு டம்ளர் விழுந்தாலும் சில பேர் தவிச்சு குதிச்சு எந்திரிச்சிருவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சாஃப்டான கேரக்டர்ஸ் தான் அதை.
காஞ்சனா படத்துல பார்த்திருப்போம், நம்ம லாரன்ஸ் சார் வந்து நிறைய இதெல்லாம் வந்துட்டு காமிச்சிருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வீட்டுல வந்து ஆத்மா இருக்கு அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு ஸ்டெப்ஸ் சொல்லியிருப்பாரு. மூணும் பயங்கரமா இருக்கும்.
ஆ ஆ ஆ
மா மாடை கூட்டிட்டு வா, அதை பண்ணு இதை பண்ணுன்னுவாங்க. ஓகே, என்னோட கொஸ்டின், இப்போ ஒரு வீட்டுல வந்து ஆத்மா இருக்கு அப்படின்னா நசீமா அம்மா ஸ்டைல்ல எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, நான் வந்து அந்த வீட்டில் ஆத்மா இருக்குது யாருக்கு அது வந்து பண்ணுற சேட்டைகள் தெரிஞ்சிடும். அவங்க வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கிறதோ, சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதோ, இல்லை பாத்ரூமில் வழுக்கி விழுவுறதோ, இல்லை பாத்ரூமில் வந்து நிறைய இது பாசி படியுது. ஓகே, பாசி படிஞ்சு கிடக்கும். மேம் நான் இன்றைக்கி தான் க்ளீன் பண்ண பழ பழன்னு, ஆனால் இன்றைக்கி பார்த்தா பாசி ஏறிக்கிட்டே இருக்கு, படிஞ்சுக்கிட்டே இருக்கு மேம் இப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தீய காரியங்கள். அப்புறம் நார்மலாகவே சாம்பிராணி போட சொல்வேன். அந்த சாம்பிராணி வாடையே இருக்காது.
ம்.
சாம்பிராணி மனம் நல்லா வீசும் இல்லைங்களா, போட்டாக்கா அது போட்டு பார்க்க சொல்லுவேன். அந்த சாம்பிராணி போட்டால் சாம்பிராணி வாடையே தெரியாது அந்த வீட்டில். அப்போது அதுங்க அக்செப்டட் பண்ணிக்குது அந்த வீட்டில்.
ம்.
அவங்களுக்கு இப்போ நார்மலான நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வராது, சாம்பிராணி ஸ்மெல் வராது. இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம்.
மேம், இப்போ பெண்களுக்கு எதிராக பயங்கரமான குற்றங்கள் தலைவிரிச்சு ஆடுது. இப்போ பழி வாங்கக்கூடிய தன்மை வந்து ஒவ்வொரு ஆவிக்கும் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு பொண்ணையும் அநியாயத்துக்கு கொலை பண்ணி போடுறானுங்க, ரேப் பண்ணி போடுறானுங்க, என்னென்னமோ பண்றாங்க. அந்த பெண்கள்லாம் வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் எடுத்து அதுங்கெல்லாம் போய் கொல்லலாமே மேம்.
இப்போ நான் ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இதில் ஏழையும் பாதிக்கிறான், பணக்காரனும் பாதிக்கிறான். ஓகேவா?
மேக்சிமம் இந்த மாதிரி தைரியமாக ட்ரை பண்ணக்கூடியவன் எவன்? ஏழையா?
ம்ஹும்.
ஏழையா ட்ரை பண்ண மாட்டான். மாட்டிக்கிட்டா நம்மளை தூக்குதான் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ண மாட்டான். அப்போது அடமெண்ட்டாக ட்ரை பண்ணக்கூடியவன் பணம் வச்சுருக்கான். பணம் வச்சுருக்கவன் பண்ணிடுறான். அடுத்த செகண்ட் எங்கே போய் நிற்பான்? எங்களை மாதிரி ஆளை எவனாச்சும் தேடி போய் நின்று, யோ இந்த மாதிரி பண்ணிட்டேன், கோர்ட்டுக்கு எல்லாம் சரி கட்டிட்டேன், கா பணத்தை கொடுத்து எல்லாமே வேலையை முடிச்சிட்டேன், அப்போ அடுத்த ஆன்மா ரீதியாக நம்மளுக்கு எதுவும் தொந்தரவு வராமல் இருக்க நீ என்ன பண்ணுமோ அதை பண்ணுன்னு பணத்தை ஈடுகட்டுவாங்க. பணம் இருக்கிறவன் தான் அந்த செயல்களும் செய்கிறான், இந்த மாதிரி விஷயங்களையும் தப்பிக்கிறான். இப்போ அந்த ஆன்மா அப்படி கட்டு போடலன்னா அவனை அழிக்காதானா சேலஞ்ச் பண்ணுறேன், கண்டிப்பாக அழிக்கும். புரியுதுங்களா? இப்போ அவன் அந்த மாதிரி யாருன்னா பேரண்ட்ஸ் நம்மகிட்ட வந்து, இல்லைம்மா என் பொண்ணு ஆன்மா இக்கட்டில் இருக்குது, விரிச்சு கொடுங்க, ரிலீஃப் பண்ணி விடுங்க, நான் ரிலீஃப் பண்ணி விட்ருக்கேன், அது ரிவெஞ்ச் எடுத்துருக்கு.
எது எது புரியல புரியல.
இப்போது ஒரு தீய செயல்களால் கொல்லப்பட்டுட்டாங்க, அந்த ஆன்மாவை கட்டி வச்சிட்டாங்க. ஓகே, அந்த பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் செலவு பண்ணுறோம், அவன் அழிஞ்சுதான் ஆகணும், எங்கள் பொண்ணோட ஆன்மா விடுதலை பண்ணித்தாங்க அப்படின்னா நான் விடுதலை பண்ணி கொடுத்துருக்கேன், அது ரிவெஞ்ச் எடுத்திருக்கு.
எப்படி ரிவெஞ்ச் எடுக்குது?
யாரை அவனை கொன்னாங்களோ அவனை கொன்றிருக்கு.
இது நீங்க சொல்றது வந்து எனக்கு ஈரம் படம் ஸ்டைல் தான் ஞாபகம் வருது.
இல்லை கொன்றிருக்கு. புரியுதுங்களா? படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கதை கதையா எழுதி எடுக்கிறது இல்லை. மக்கள் வந்து எப்படி சொல்றது, வித்தின் வந்து ஒரு பல மாசம் பல வருடங்கள் எடுக்கிற படத்தை ஒரு நாலு மணி நேரம் உக்காந்து ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுறான். நீங்க அந்த டைரக்டர்கிட்டையும் அதுல நடிச்சவங்க கிட்டையும் போய் உக்காந்து கேட்டு பாருங்க, அவங்க கண்ணீரும் அவங்கள வேலை பார்த்த துன்பங்களும் அவங்க அப்பதான் வெளியிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ ஜட்ஜ் பண்ற நீ பெஸ்டா, கஷ்டப்பட்டு அது ஒரு ப்ரொமோ பண்ணி உனக்கு காட்டுறவன் பெஸ்டா, யார் பெஸ்ட்டு?
Correct ma'am. ஆனா இப்போ நீங்க சொல்றீங்கல்ல பழி வாங்குது, இந்த மாதிரி ரிவெஞ்ச் எடுக்குதுன்னு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க, இயற்கை மரணமோ இல்ல தள்ளி விட்டாங்களோ அது நமக்கு தெரியல. இப்ப அந்த அம்மாவோட ஆத்மா வச்சு நாங்க பேசுறோம் பேசுறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த அம்மாவோட ஆத்மா வர வச்சு பேச முடிஞ்சா அந்த சொத்து பிரச்சனையா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைக்கு சொல்யூஷனா இருக்குமே.
இப்போ நீங்க அப்படி நினை நினைக்கிறத விட இப்படி நினைக்கலாம்ல. அந்த அம்மா வந்து உலகத்துக்கு உலகத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க, நல்லா வாழ வச்சிருக்காங்க. ஏன் தெய்வம் அவங்க மரணத்தை அப்படிதான் குறிச்சிருக்கலாமே? ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் அவங்க நடிக்கும் போது நடந்திருக்கிற செயல்கள்லாம் எடுத்துக்கலாம். ஓகே, அவங்க ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் எடுத்துக்கோங்க, செகண்ட் ஃபியூச்சர் நீங்க யோசிக்க வேணாம். அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர்ல நடந்திருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கூட எடுத்துக்கலாமே. புரியுதுங்களா? அப்போ அவங்க மரணம் அப்படி போயிருக்கிறதுல என்ன தவறு? நான் கேட்கறது புரியுதா உங்களுக்கு? அந்த அம்மா வந்து நாட்டுக்கு தாயா கொஞ்ச நாள் வாழணும், சேவை செய்யணுங்கிற விதிமுறை இறைவன் வச்சிருந்திருக்கிறான்.
அவங்க செஞ்சாங்க, அப்போ நல்லா தானே செஞ்சாங்க மக்களுக்கு.
சரி மேம், இப்ப இவங்க வந்து ஓகே,
அப்போ இவங்க வந்து பிரேதாத்மாவா அலையணுங்கிற அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லைன்றீங்க. ஓகே, இவங்க வேண்டாம்.
இருக்காது, இருக்காதுமா, கண்டிப்பா இருக்காது.
ம்.
அப்போ அவங்க பேரை வந்து கொச்சைப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இப்போ ஜெயலலிதா அம்மா பிரேதாத்மா இல்ல, ஓகே.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. ஏன்னா சேவை செஞ்சிருக்காங்க, அவங்களால நிறைய குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, நாட்டுக்கே தாயா இருந்துட்டு போயிருக்காங்க.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் எடுத்துக்கலாம்ல, அவர் வந்து நேசிச்ச மனைவி, சின்ன குட்டி குழந்தை, அவரை கொடூரமா வெட்டி கொன்னாங்க இல்லம்மா.
ஆ ஆ ஆ
இப்ப அவரது வந்து பிரேதாத்மாவா எடுத்து வெட்டினவங்களை பழி வாங்கலாமே?
வாங்க. அவங்க மனைவி வந்து நின்று நம்மக்கிட்ட வந்து அவரை அவரோட ஆன்மா என்ன பண்ணியிருக்காங்கோ அது விடுதலை செஞ்சு தர சொல்லட்டும். அவர் கேஸில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி வச்ச மாதிரி அவர் அழிச்சு காட்டலைன்னா இந்த தொழிலுக்கே சேலஞ்ச் பண்ணி விட்டுறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
உண்மையை சொல்கிறேன். இதில் ஒரு பய உணர்வு கொடுத்துருப்பாங்க. எப்படி, ஐயோ நம்ம போயிட்டு வேற எதனா செஞ்சாக்கா இது நம்மளுக்கு எதனா எஃபெக்டாக திரும்பிக்குமோ அப்படின்னு அவங்க மனைவி பயப்படலாம்ல.
ம்.
புரியுதுங்களா? பய கோணார் வரும் இல்லை? அப்போ எப்படி அவங்க வேற ஆள் நாடி போவாங்க? அந்த மாதிரியும் அச்சுறுத்தல் பண்ணுவாங்க.
ஓ, நீங்க என்ன சொல்றீங்கன்னா வெட்டினவங்க வந்து கட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
செய்யும் இல்லை, இவங்களும் ஒரு யார்கிட்டயும் நம்மள மாதிரி ஆட்களை நாடி போடாத போவாத அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல் வேற ஆன்மாக்கள் வச்சு பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த சிந்தனைக்கு அவங்க போக மாட்டாங்க.
ஓ, புரியுது. அந்த மாதிரி ஒரு எண்ணமே வராதபடிக்கு இவங்களை லாக் பண்ணிருப்பாங்கன்றீங்க.
வராதபடிக்கு லாக் பண்ணிருப்பாங்க.
இல்லைன்னா அவங்க கிட்ட இல்லாத பணமா?
புரியுதுங்களா? Hundred percent
so நீங்க ஓப்பன் சேலஞ்ச் என்ன சொல்றீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் பிளட், அவங்க ஒய்ஃப் வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணா அந்த ஆம்ஸ்ட்ராங் ஆத்மாவை நீங்க வந்து விடுவிச்சு பழி.
விடுவிச்சோம்னாக்கா அவரே தூம் விளையாடுவாரு. அவரை எத்தனை பேர் வெட்டியிருந்தாலும் அத்தனை பேரும் அப்படியே இறப்பாங்க.
உம்.
இவரை எப்படி காலி பண்ணாங்களோ அதே லெவல்ல அவங்களையும் காலி பண்ணுவாங்க. வேற அவங்க
அப்ப ஆத்மாக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கா?
இருக்குமா? இருக்கு.
ஆவிகளால எது வேணா செய்ய முடியுமா?
நம்மளால செய்ய முடியும்னும் போது, இந்த உடலை வச்சுக்கிட்டு நம்மளால செய்ய முடியும்னும் போது ஆவிகளால செய்ய முடியாதா? அது நினைச்ச இடத்துக்கு பூர முடியும். புரியுதுங்களா? நம்மளுக்கு என்ன இப்ப இடைஞ்சலா இருக்கு? இந்த மண்ணு சதையுமா இருக்கிற இந்த உடல், இந்த உடல்ல ஒரு கீறல் பட்டா ரத்தம் வருது, அது வலிக்குது நம்மளுக்கு.
பயம்.
இந்த உடல் இல்லாம இருந்தாக்கா நம்ம என்னெல்லாம் செய்வோம்?
ம்.
அவ்வளவுதான்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல டாக்குமெண்ட் எங்கன்னு தெரியல, எங்க
இதெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேம்மா. இதெல்லாம் நான் ஆல்ரெடி சேனல்ல எல்லாம் சொல்லிட்டேன் நான்.
ஆ அத பத்தி சொல்ல முடியுமா? டாக்குமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்களா?
ஓகே, கொடுத்துருக்கேம்மா.
அதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
டாக்குமெண்ட் வந்து இப்போ இந்த கொஷின் வந்து எனக்கு கலைஞர் டிவிலேயே நான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர். அவங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியால் அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. அவரை அவ அந்த பையனுக்கு வந்து யார் கார்டியன்னு, யார் நம்மளை கேர் எடுத்துக்கணும், எப்படி பண்ணணுங்கிற விஷயம் எதுவும் தெரியாது. அந்த பையனோட உடம்புல அவங்க அப்பா கொஞ்ச நாள் தங்கி அவரை ஒரு வக்கீல் வச்சு என்ன எங்கே பேப்பர் இருக்குது, யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ, இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இப்ப பணம் கொடுத்திருந்தாலோ இல்ல டாக்குமெண்ட் எங்கேயாவது மிஸ்பிளேஸ் ஆயிருந்தாலோ உங்களால அந்த ஆத்மா கிட்ட பேசி அதெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவ ப பண்ணிட்டாரு. பண்ணிட்டு எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டு ஒரு பாடிகார்டு தேவை. அதுக்கு வக்கீலை வந்து அரேஞ்ச் பண்ணி வக்கீல் கையில் எல்லா பொறுப்புகளும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு அந்த ஆன்மா அந்த பையனை விட்டு விலகிருக்கு.
இதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியுமாமா?
பா நடந்திருக்குப்பா, நடக்காம இல்லை, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உக்காந்து பேசுற அளவுக்கு ஈஸி இல்லை. நீங்க தேடுங்க, உணர்வீங்க. புரியுதுங்களா? எவன் தேடிட்டு உக்காந்துட்டு இருக்கான், அவன் அவனுக்கு ஏன் வந்து பணம் வருதா, இன்னைக்கு என்னத்தை சம்பாதிக்கல, என்னத்தை சாப்பிடலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. ஓகே, தேடுங்க, கிடைக்கும், உணருங்க, உணர்வீங்க. ஓகே, அதுக்காக நாங்கள் உழைப்பில்லாம தேடிக்கிட்டு இல்லை. எங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. என்ன நோக்கம்? நாங்கள் ஒரு இந்த பிரபஞ்சத்துல இறைவன் எங்களை எதுக்காக படைச்சான் அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? இறைவன் வந்து எங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைச்சிருக்கான், அதை நாங்க உணர்ந்துட்டோம். அந்த விஷயத்த நாங்க நிறைவேற்றிட்டு இருக்கோம், அதுக்காக போராடிட்டு
ஆண்ட்ரியா, அதாவது அரண்மனை படத்துல ஆவி யார் மேல இருக்கோ முட்டை சுத்தி காட்டும்.
இருக்கோம். ஆமா.
அதே மாதிரி லாரன்ஸ் சாரோட படத்துல அந்த காஞ்சனா படத்துல தேங்காய் ஏதோ சுத்தம்னு நினைக்கிறேன்.
ம்
சோ நீங்கெல்லாம் வந்து இந்த தேங்காய் முட்டையை வந்து ஆவிங்களோட பேசுறதுக்கான ஒரு மோ மீடியமா வச்சிருக்கீங்களா?
மீடியமானாக்கா ஒரு எப்படி சொல்றது, உணர்த்த முடியும்.
அதையும் க- குறிப்பிட்டு தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழத்துக்கு அந்த பவர்.
நிறைய விஷயம் இருக்கு. நீங்க வேற, நான் என்ன சொல்றேன், அம்மிக்கல் பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆ ஆமா.
அம்மிக்கல்ல கூட வர வச்சு காட்ட முடியும். இப்போ அது ரொட்டேட் ஆச்சுன்னா நம்புவீங்களா?
ம்.
இல்லடா இதுவும் சயின்ஸுடாம்பிங்க.
<laughs>
ஒத்துக்க மாட்டான், இல்லைங்கிறவன் ஒத்துக்க மாட்டான். அதனால பிரபஞ்சத்துல எல்லாரும் எல்லாமே ஒத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. உன்னோட நம்பிக்கைகள் என்ன இருக்கோ அதை நீ ஃபாலோ பண்ணு. ஓகே, நம்பிக்கை இருந்து நாடி வரவன் அதுல இருந்து தீர்வு பெற்றுக்கிட்டு ஹாப்பியா போகட்டும்.
சோ ஆவிகள் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தவங்க மேல ஏறினா கண்டிப்பா அவங்களோட ஆசையை தீர்த்துப்பாங்க இல்லம்மா? ஓகே, இந்த மாதிரியான ஆவிகள்லாம் வந்து தர்கா பக்கம் போனா முக்கா முக்- முக்கியமா இந்த அமாவாசை டைம்ல பாத்திருக்கேன். ஒருத்தவங்க மேலாம் ஏறிட்டா தர்காக்குள்ளேயே வராது. ஒரு பத்து பேர் சேர்ந்து தள்ளினாலும் வந்து உள்ள போகாது. அது ஏன் தர்காக்குள்ள ஆவிகள் வந்து வரத்துக்கு பயப்படுறாங்க?
அவங்க இப்ப தர்காங்கிறது வந்து நீங்க சித்தர்கள் ஜீவ சமாதி போயிருக்கீங்களா?
ம்.
அங்க ஒரு வைப்ரேட் இருக்கும். ஓகே, அவங்க எல்லாம் எதுக்காக தர்காக்குள்ள வர பயப்படுறாங்கன்னா, அவங்க இறை நேசர்கள், இறைவனுக்கு நெருக்கமானவர்கள், இறைவன் தொண்டு செஞ்சிருக்கிறவங்க. ஓகே, இறைவன் பத்தியே பரப்பி இருக்கிறவங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ அவங்க கிட்ட நெருங்கினாவே ஒரு நெருப்பு சுழற்சி இருக்கும், அதை கண்டு பயப்படுவாங்க இவங்க. நம்மளை எங்க எரிச்சு நம்மளை அவங்க கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தினாலதான் வர மாட்டாங்க.
எடுத்துருவாங்க. ஓகே, ஸோ ஆவிகளை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க எலாபரேட்டா சொன்னீங்கம்மா. நன்றி.
நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.